ஹலோ மக்களே, மாயா சீனு சீரியல் செம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. கதிரோட ஏஜென்சியில் ஒரு பெரிய ஆர்டர் கிடச்சிருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்ட கார்த்தியும் எப்படியாவது இந்த ஆர்டர் மட்டும் கிடச்சிட்டுனா கதிர் பெரிய ஆளாயிடுவான், அதனால் அந்த ஆர்டரை சரியான டைமுக்கு டெலிவர் பண்ணாதவாறு நம்ம பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு கார்த்தியும் டெலிவரி பண்ணக்கூடிய அந்த வண்டியை தடுத்து நிறுத்திடுறாங்க. அதே சமயத்தில் கஸ்டமரும் என்னப்பா இன்னும் டெலிவரி வரலையான்னு கேட்கவும் கதிரும் என்ன பண்ணுறதுக்குன்னு புரியாமல் முழிச்சிட்டே இருக்காங்க. கரெக்டான டைமில் மாயாவும் அந்த டெலிவரியை பண்ணி அப்படியே கதிர் ஏஜென்சியை மட்டும் இல்லாமல் கதிரையும் இந்த சுச்சுவேஷன்லேருந்து காப்பாற்றிடுறாங்கன்னே சொல்லலாம். அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மக்களே. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கதிரன் தனா கிட்ட எனக்கு ஒரு பெரிய ஆர்டர் கிடச்சிருக்கு, இனிமேல் நம்ம ஏஜென்சி நல்லாவே வளர்ச்சி அடையும் அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுறாங்க. தனாவும் உன்னோட நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லபடியாக நடக்கும்னு சொல்கிறாங்க. கதிர் ஏஜென்சியில் இவ்வளோ பெரிய ஆர்டர் கிடச்சிருக்க விஷயம் புவனேஸ்வரிக்கும் தெரிய வந்துடுது. அப்படி இதெல்லாம் சும்மாவே விடக்கூடாது, கார்த்திகிட்ட சொல்லி ஏதாவது ஒரு வழி பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அதே சமயத்தில் இதை தெரிஞ்சுக்கிட்ட கார்த்தியும் அது எப்படி இந்த கதிர் மட்டும் வாழ்க்கையில் நல்லா இருக்கலாம், நான் மட்டும் இங்கேருந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், நான் இந்த லாக்கப்பில் இருக்கக்கூடிய காரணமே அவன் தான், கரெக்டான டைமில் எப்படி அவனும் டெலிவரியை பண்ணிடுறான்னு நானும் பார்த்துடலாம், இந்த ஆர்டர் மட்டும் கரெக்டாக பண்ணிட்டேன்னா அடுத்தடுத்து ஆர்டர் சீக்கிரமாக உனக்கு வந்துடும், அதனால் இதை சரியாக பண்ணதுக்கு நான் விடவே மாட்டேன் அப்படின்னு நினைக்கிறாங்க கார்த்தியும். அப்படியே அந்த அதிகாரிகளுக்கு பணத்தையும் கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் வெளியில் போயிட்டு வரேன், ஒரு வேலையை முடிச்சிட்டு நான் சீக்கிரமாக வந்துடுவேன்னு சொல்கிறாங்க. அதுக்கு அந்த அதிகாரிகளும் போன வாட்டி மாதிரி தப்பு பண்ணாத, சீக்கிரமாக வந்துடு, ஏதோ நீ பணம் கொடுக்கறனால இப்படி செய்கிறேன் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. அதே சமயத்தில் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கதிரும் சரி நம்ம டெலிவரி கரெக்டாக பண்ணிடணும்னு சொல்லிட்டு ஒரு ஒரு சிலிண்டரையும் கரெக்டாக செக் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படியே அந்த கஸ்டமருக்கும் கால் பண்ணி கொஞ்ச நேரத்தில் நாங்கள் அங்கே வந்து டெலிவரி பண்ணிடுவோம்னு சொல்லிடுறாங்க. கார்த்தியும் அவசரமாக எப்படியாவது இந்த கதிர் டெலிவரி பண்ணதை நிறுத்திடணும், என்ன பண்ணலான்னு அடுத்த பிளானை யோசிக்கவும் சீனுவோட பைக்கில் வந்து தெரியாமல் மோதிடுறாங்க. சீனுவும் இதை பார்க்கறதுக்கு கார்த்தி மாதிரி இருக்கே, அவன் மறுபடியும் ஜெயிலேருந்து எஸ்கேப் ஆயிருப்பான் போல, நேராக தனாவை தான் பார்க்க போவானோன்னு சொல்லிட்டு கார்த்தியை பிடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் அவன்கிட்ட இருந்து எஸ்கேப் ஆயிடுறான் கார்த்தியும். சீனுவும் உடனே இந்த விஷயத்த மாயா கிட்ட சொல்லணும்னு வீட்டுக்கும் வந்துடுறாங்க. சீனுவும் மாயா கிட்ட நடந்ததெல்லாம் சொல்லவும் மாயாவும் தனாவுக்கு உடனே ஃபோன் பண்ணி தனா வீட்டில் தானே இருக்க அப்படின்னு கேட்கவும் தனா ஆமாம் நான் வீட்டில் தான் இருக்கேன், நீ எதுக்கு இவ்வளோ அவசரமாக பேசுகிற மாதிரி இருக்கே, என்ன விஷயம், டென்ஷன் ஆகாமல் சொல்லுன்னு கேட்கவும் மாயாவும் தனா கிட்ட இல்லை சீனு வரும்போது கார்த்தி மாதிரி ஒரு ஆளை பார்த்துருக்கான், அவனானு சரியா தெரியலை, எதுக்கும் நீ ஜாக்கிரதையாக இரு, அதே மாதிரி கதவை யார் தட்டினாலும் திறக்காத, லாக் பண்ணி வச்சுக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க.
இதை கேட்டோன்னே தனாவும் ரொம்பவே அதிர்ச்சியாகி, சரி மாயா நீ சொன்ன மாதிரியே செய்ய, எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி தனாவும் எல்லாம் பாதுகாப்பாக இருந்த மாதிரியே இருக்காங்க. அதே சமயத்தில் மாயாவும் சீனு கிட்ட எனக்கு ஏதோ ரொம்பவே பயமாக இருக்குது, கார்த்தினால மறுபடியும் தனாவுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருமோன்னு சொல்லிட்டு ரொம்பவே யோசனையாக இருக்குன்னு சொல்லவும் சீனுவும் சரி நீ எதுக்கும் பயப்படாத, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தனாவை பார்க்க போறோம்னு சொல்லி கிளம்பிடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கதிர்கிட்ட கார்த்தி ஃபோன் பண்ணி, என்ன கதிர் ரொம்ப சந்தோஷமா இருக்க போல, நான் மட்டும் இங்கே ஜெயிலில் கஷ்டப்பட்டு இருக்கேன், நீ என்ன தனா கூட சந்தோஷமா இருக்கலாம் தானே நினைக்கிற, அதுக்கெல்லாம் நான் விடுவேனா அப்படின்னு அசால்ட்டாக பேச ஆரம்பிக்கிறாங்க. அதை கேட்டவுடனே கதிரும் கொஞ்சம் டென்ஷன் ஆயிடுறாங்க. என்னடா இவன் மறுபடியும் அடுத்த பிளானை போட ஆரம்பிச்சிட்டானோ, நமக்கு எதுக்கு இந்த கார்த்தி இப்போ ஃபோன் பண்ணியிருக்கான்னு சொல்லிட்டு கதிரும் யோசிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. கார்த்தியும் கதிர்கிட்ட முடிஞ்சா தனாவை காப்பாற்றிக்கோ, ஸ்ட்ரெயிட்டாக நான் இப்போ உன்னோட வீட்டுக்கு தான் போகிறேன், அங்கே தனா தனியாக தானே இருக்கா, அவளை எப்படியும் கடத்திட்டு போயிடுவேன்னு அசால்ட்டாக பேச ஆரம்பிக்கிறாங்க. இதை கேட்டோன்னே கதிர் அப்படியே டென்ஷன் ஆயிடுறாங்க. என்னடா மறுபடியும் தனாவுக்கு இவனால பிரச்சனைன்னு சொல்லிட்டு நம்ம கதிரும் கார்த்திகிட்ட, என்னதான் பட்டாலும் நீ திருந்தவே மாட்டியா, எத்தனை வாட்டி தான் உனக்கு ஜெயில் தண்டனை கொடுத்தாலும் அங்கேருந்து எஸ்கேப் ஆகி வந்துட்டே இருக்கியா, உன்னெல்லாம் சும்மாவே விட மாட்டேன்னு கதிர் பேச கார்த்தியும் முடிஞ்சா தனாவை வந்து காப்பாத்திக்கணும் அசால்ட்டா பேச ஆரம்பிக்கிறாங்க. நம்ம கதிருக்கும் ஒரு பக்கம் டெலிவரி பண்ணதுக்கு லேட் ஆகுதுன்னு தோணாலும் சரி நம்ம தனா அங்க தனியா இருப்பாளேன்னு சொல்லிட்டு பக்கத்துல உள்ள இன்னொருத்தங்கள்ட்ட டெலிவரி பண்ணிருங்கன்னு சொல்லிட்டு எல்லா பொறுப்பையும் ஒப்படைச்சிட்டு வராங்க. அதே சமயத்துல மாயாவும் சீனுவும் தனாவை பார்க்க கிளம்பி போறாங்க. நம்ம கதிரும் வீட்டுக்கு வந்த உடனே ரொம்ப டென்ஷனா தனா தனான்னு சவுண்டா கூப்பிட ஆரம்பிக்கிறாங்க. தனாவுக்கும் கொஞ்சம் பயமாவே இருக்கு. ஒரு சமயம் கார்த்தியா தான் இருக்குமோ என்னையாதோன்னு பயந்து போயிடுறாங்க. கொஞ்ச நேரத்துல வந்து சரி அது கதிர் தான் தெரிஞ்சோடனே கதவையும் திறக்கிறாங்க. கதிரும் தனா கிட்ட வந்து, தனா ஏதாவது பிரச்சனையா இங்க, எனக்கு கார்த்தி ஃபோன் பண்ணா தனாவை முடிஞ்சா காப்பாத்திக்கோ அப்படின்னுலாம் என்கிட்ட சொன்னா அப்படின்னு எல்லா விஷயத்தையும் தனா கிட்ட சொல்றாங்க. அதுக்கு தனாவும் கொஞ்சம் முன்னாடி தான் மாயாவும் எல்லா விஷயத்தையும் என்கிட்ட சொன்னா, கார்த்தி மறுபடியும் பணம் கொடுத்து ஜெயிலேருந்து தப்பிச்சு எல்லா வேலையும் பண்ணியிருப்பான்னு யோசிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மாயாவும் சீனுவும் குழம்பி போயிடுறாங்க. என்னடா கார்த்தி இப்படியெல்லாம் சொன்னானே, ஆனால் இந்த சைட் வந்த மாதிரி இல்லையே, அப்போ வேற ஏதாவது பிளான் போட்டிருப்பானோன்னு நினைக்கிறாங்க. அதே சமயத்தில் கதிரும் எனக்கு வேற ஒரு டெலிவரி இருக்கு, கொஞ்ச நாளுக்கு அப்புறமா ஒரு பெரிய ஆர்டர் கிடைச்சிருக்கு, இந்த ஆர்டர் மட்டும் நல்லபடியாக முடிஞ்சிட்டா கண்டிப்பாக எனக்கு இன்னும் நிறைய பெரிய ஆர்டர் கிடைக்கும், அந்த சமயத்தில் கரெக்டாக கால் பண்ணிட்டான் கார்த்தி அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்கிறாங்க. உடனே மாயாவும் அப்பதான் யோசிக்கிறாங்க, கார்த்தி இந்த வாட்டி தனாவை டார்கெட் பண்ணி வந்த மாதிரியே இல்லை, எனக்கேதோ அந்த சிலிண்டர் டெலிவரியை கரெக்டாக பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஏதாவது பிளான் பண்ணியிருப்பான்னு மாயாவும் சொல்ல தொடங்குறாங்க. அந்த டைமில் கதிர்கிட்ட கரெக்டாக வந்து வண்டியை டெலிவரி பண்ணக்கூடிய ஆளும் என்னை யாரோ அடித்து போட்டுட்டு இந்த வண்டியை தூக்கிட்டு போயிட்டாங்க சார்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னா கதிருக்கு பயங்கரமாக டென்ஷன் ஆகிடுது. அப்போ இது எல்லாம் அந்த கார்த்தியோட வேலையாக தான் இருந்திருக்கு. கார்த்தி தான் கண்டிப்பாக அந்த வண்டியை எடுத்துகிட்டு போயிருப்பான். இப்போ என்ன பண்ணுறது, அவன் எங்கே இருக்கான், என்ன பண்ணுறான்னு ஒன்றுமே புரியலேன்னு குழம்பி போயிடுறாங்க நம்ம கதிரும். அப்படியே இப்போ எந்த இடத்துல நீங்கள் இருக்கீங்கன்னு எல்லாத்தையும் விசாரிக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. இதெல்லாம் நம்ம மாயாவும் கேட்டுட்டு இருக்காங்க. தனாவும் பயங்கர கன்ஃபியூஷன் ஆயிடுறாங்க. என்னடா இந்த கார்த்தி நம்மளை நிம்மதியாகவே இருக்க விட மாட்டான் போல, இப்போதான் ஒரு பெரிய ஆர்டர் கிடைச்சிருக்குன்னு யோசிச்சா அதுலேயும் ஏதாவது பிளான் பண்ணி நம்மளை கஷ்டப்படுத்துறதுலேயே குறியா இருக்கானே அப்படின்னு சொல்கிறாங்க. அதே சமயத்தில் கார்த்தியும் இந்த வண்டியை எங்கேயாவது எடுத்துகிட்டு போய் விட்டுடணும்னு சொல்லிட்டு ஃபாஸ்ட்டாக எடுத்துகிட்டு போகிறாங்க. கரெக்டாக அவங்களுக்கும் கால் வருது. அங்கே பார்த்தா அந்த அதிகாரியும் கால் பண்ணி, என்ன கார்த்தி இன்னும் இங்கே வந்த மாதிரி இல்லை, இனியும் லேட் ஆச்சுன்னா உன்னை சும்மாவே விட மாட்டேன்னு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு கார்த்தியும் சரி சார் எப்படியாவது கொஞ்ச நேரம் சமாளிங்க, நான் வந்த வேலை கொஞ்ச நேரத்தில் முடிஞ்சிரும் அப்படின்னு சமாதானப்படுத்துகிறாங்க. அதுக்கு அந்த அதிகாரியும் ஐடி ஆஃபீஸ்லேருந்து பார்க்குறதுக்கு வந்துட்டுருக்காங்க, அதனால் இனிமேல் நீங்கள் வரலைன்னா ஏன் வேலையும் போயிடும், இப்படியே லேட் ஆகிட்டு இருந்ததுன்னா உன்னை என்கவுண்டர் கூட பண்ண தயங்க மாட்டேன்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட கார்த்தியும் கொஞ்சம் கூட டென்ஷன் ஆயிடுறாங்க. என்னடா இந்த ஆஃபீஸர் இப்படியெல்லாம் சொல்கிறாங்களே, என்ன பண்ணுறது, இப்போ இந்த வண்டியை வேற இப்படி நம்ம கொண்டு வந்துட்டுருக்கோம், என்ன பண்ணுதுன்னு யோசிச்சுட்டு அந்த ஆஃபீஸர்கிட்டே நான் வேற ஒரு வண்டி எடுத்துகிட்டு வரேன், இப்போ என்ன பண்ணுறதுன்னு ஐடியா கேட்குறாங்க. அதுக்கு அவரும் அங்கேயே விட்டுட்டு சீக்கிரமாக வா, இல்லைன்னா உனக்கு நடக்கிறதே வேறன்னு சொல்லவும் கார்த்தியும் ரொம்ப பயந்துட்டு அந்த வண்டியை அங்கேயே விட்டுட்டு எஸ்கேப் ஆக போகிறாங்க. கரெக்டாட்டு நம்ம மாயாவும் வராங்க. மாயா கார்த்தியை பிடிக்கிறதுக்கு முன்னாடி கார்த்தியும் எஸ்கேப் ஆகி போயிடுறாங்க. அதே சமயத்தில் கதிரும் சீனுவும் அந்த கஸ்டமர் கிட்ட என்ன சொல்றதுன்னு புரியாம அவங்க முன்னாடியே போய் நிற்கிறாங்க. அந்த கஸ்டமரும் என்னப்பா டெலிவரி எல்லாம் வந்துட்டா, கரெக்டான டைமுக்கு வரவேன்னு சொன்னல, என்னாச்சு அப்படின்னு விசாரிக்கவும் கதிரும் அதில் தான் ஒரு சிக்கல் ஆகி போச்சுன்னு தொடங்குறாங்க. கரெக்டாக நம்ம மாயாவும் அந்த வண்டியோட வந்து செம மாசா என்டர் ஆகுறாங்க. இப்போதான் கதிருக்கும் கொஞ்சம் சந்தோஷம் வந்துனே சொல்லலாம்.